திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் டிஎன்ஏ. இது மருத்துவம் சார்ந்த படமா என்றால் இல்லை. ஆனால் மருத்துவமனையை சார்ந்து மருத்துவமனையை சுற்றி நடக்கின்ற ஒரு பின்னணி கதைதான் இது. அதே சமயத்தில் ஒரு அழுத்தமான ஃபேமிலி சென்டிமெண்ட், ஒரு அழுத்தமான ஒரு கிரைம் சப்ஜெக்டும் கூட, கிரைம் த்ரில்லர் த்ரில்லரும் உள்ள ஒரு படம்தான் இது. கொஞ்சம் ஜாலியாக தொடங்கி பிறகு அப்படியே காலியாக போகிறது. அதே சமயத்தில் சிந்திக்கவும் பலரை மனசை தொடவும் வைத்திருக்கின்றது என்பது வேறு. atharvaaவுக்கு ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு படமாக இது அமைந்திருக்கிறது. ஒரு வெற்றியை தந்த படமாகவும் அமைந்திருக்கின்றது. காதலியின், அதாவது கல்லூரி நாட்களில் பைக்கில் உல்லாசமாக திரிந்த காதலியின் தோல்வியால் தேவதாசாக மாறிவிடுகிறார் இளம் நாயகன் atharvaa. அவருக்கு குடும்ப கௌரவம் அது இது என்று இல்லை. பிச்சைக்காரர்கள் மத்தியிலும் கூட த தண்ணி அடித்து விட்டு படுத்து கிடந்திருப்பார். எங்கெங்கோ ஒரு அழுக்கான ஒரு சட்டை போட்டுக்கொண்டு அழுக்க ஒரு குடித்து கொண்டு இருப்பார். நடு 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 வீட்டிலே வந்து குடித்து விட்டு படுத்து விடுவார், ஒன்றுக்கும் போய் விடுவார். இப்படி ஒரு எந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த நினைப்போ எதுவுமோ இல்லாமல், ஒரு கௌரவம் வேலை என்று எதுவும் பார்க்காமல் காதலால் பெற்ற அந்த தோல்வியை நினைத்து, காதலியின் இழப்பை நினைத்து உருகி உருகி ஒரு கட்டத்தில் அவர் அதில் இந்த குடியிலிருந்து விடுபட்டு மனிதனாக மாறுகின்றார். அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் சற்று மனநிலை தடுமாற்றத்துடன் இருக்கும் கதாநாயகியாக நிமிஷா வருகின்றார். துருதுரு என்ற அவரது பேச்சும் அந்த அழகான பாடி லாங்குவேஜும் கவர்கிறது. மற்றவர்களையும் கவரும் வகையில், ரசிக்கும் வகையில் இருக்கின்றார். ஆனால் அவள் அவரிடம் இருக்கின்ற ஒரு குறை மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்பதே. ஒரு கட்டத்தில் மனநிலை பாதிப்பில் இருந்து மீண்ட கதாநாயகியும் போதையில் இருந்து மீண்ட கதாநாயகனும் திருமணம் என்ற பந்தத்தில் தம்பதிகளாகின்றனர். அவர்களின் முதலிரவு உட்பட அந்த காதல் நாட்கள் மிக கொண்டாட்டமாக, மிக ஒரு கோலாகலமாக, மிக அழகாக செல்கின்றன. இருவரும் அந்த லிப்லாக் உட்பட இருவரும் அந்த தம்பதிகளாக தன்னை பரிமாறிக்கொள்கின்ற அந்த காட்சிகள் வெகு யதார்த்தமாக, அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்தரங்கத்தை கொச்சைப்படுத்தாமல் பார்க்கும் வகையில் இருக்கின்றன. தம்பதிகளுக்கு பரிசாக குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறந்த சில மணி நேரங்களில் அந்த குழந்தை காணாமல் போய்விடுகிறது அல்லது கடத்து கடத்தி செல்லப்படுகிறது. வெளியே வந்து பார்த்தால் அந்த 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 வேறொரு குழந்தை மாறிவிடுகிறது. அந்த குழந்தையை தன்னுடைய மார்போடு அணைத்து பார்க்கும்போது அவள் சொல்கின்றாள், இல்லை இது என் குழந்தை இல்லை, இல்லை இது இதுதாமா உன் குழந்தை என்று டாக்டர்களும் மற்ற பரிசோதகர்களாக டாக்டர்கள் வந்து சொன்னாலும் கூட இல்லை எனக்கு தெரியாதா என்னுடைய குழந்தை என்கின்றார். அந்த குழந்தையை தேடி கதாநாயகன் புறப்பட்டு செல்கின்றார். அந்த க குழந்தை கிடைத்ததா என்பதுதான் மீதி கதை. அதே சமயத்தில் குழந்தையை கடத்தி நரபலியிடும் ஒரு குரூப்பும் ஒரு ஒரு பக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த குரூப் தான் இந்த குழந்தையை எடுத்து கொண்டு போனதா? அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஆஸ்பத்திரிக்குள் வெகு இயல்பாக வந்து போகின்ற ஒரு கிழவி, அதாவது முறுக்கு மிச்சர் என்று விற்பனை செய்கின்ற ஒரு கிழவி, யாரும் அசந்த நேரத்தில் ஆண் குழந்தையை லபக் என்று அந்த பைக்குள் போட்டுக்கொண்டு அப்படியே கடத்தி செல்வதையும் காண்பிக்கப்படுகிறது. இப்படி குழந்தை கடத்தல் அது சர்வதேச ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த குழந்தை கடத்தலில் இருந்து தன்னுடைய குழந்தையை மீட்டி கொண்டான் கொண்டு வந்தாரா atharvaa என்பதே மீதி கதை. நிமிஷா தன்னுடைய தாய்மையான நடிப்பிலும் காதலியான நடிப்பிலும் மிக அழகாக உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். முரளியின் வாரிசும் atharvaa வும் மிக அழகாக தன்னுடைய தேவதாஸ் நடிப்பையும் ஒரு குழந்தைக்கு தந்தையான ஒரு கடமை உணர்வான நடிப்பையும் மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். பாலாஜி சக்திவேல் ஒரு காவலராக வந்து அவர் கதைக்கு கதை ஓட்டத்திற்கு உதவுகின்றார். இயக்குனர் nelson venkatesan இன்னொரு மாறுபட்ட கதையை திரைக்கதையை தந்திருக்கின்றார். விறுவிறுப்பான திரைக்கதை, அதே சமயத்தில் கொஞ்சம் நேர்த்தியான சென்டிமெண்டான குடும்பங்களை ஈர்க்கக்கூடிய கதையாக இருப்பதால் இதன் வெற்றி எல்லோராலும் குடும்பத்தாலும் குடும்பங்களால் கொண்டாடும் வகையில் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.